வணக்கம், Vasudevan, Coolking Eco Recycling Solution, Tiruppur. PET bottle shuttering இந்த தொழிலை நம்ம ஆரம்பிக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு தொழில் நடந்துட்டு இருக்குதுன்னு கூட தெரியல. இன்னைக்கு நிறைய பேர் இந்த மிஷினை தயாரித்து விற்கிறோம் அப்படின்னு மார்க்கெட்டில் வந்திருக்காங்க. இவங்க எல்லார்கிட்டையுமே அப்படிங்கிறது மிஷின்னு நம்ம வாங்கியிருக்கோம். எல்லாரும் சொன்ன மாதிரி மிஷின் ஓடிச்சா அதான் இல்லை. இந்த தொழிலில் இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பெட் பாட்டில் உடைக்கிற மிஷின் வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக செய்யணும், குவாலிட்டியாக இருக்கணும். எல்லா பிளாஸ்டிக் உடைக்கிற மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா பெட் பாட்டில் உடைக்கிறது திணறும். ஆனால் பெட் பாட்டில் உடைக்கிற மிஷின் எல்லா பிளாஸ்டிக் உடைக்கும். இந்த கடந்த 1.5 வருஷத்தில் நம்ம பல்வேறு நிறுவனங்கள்கிட்ட இருந்து இந்த இயந்திரங்களை வாங்கி சப்ளை பண்ணோம். ஏன் குஜராத்ல இருந்து கூட வாங்கி கொடுத்தோம். நடைமுறையில் உள்ள சிக்கலெல்லாம் பார்த்து ப்ரொடக்ஷன், கரண்ட் பில்லு, அதுக்கு தகுந்த அளவுக்கு லாபம், இதையெல்லாம் கணக்கிட்டு பார்த்தப்போ ரொம்ப குறைவான உற்பத்தி வருது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரிப்போர்ட் வந்ததுனால நம்ம மிஷின் எல்லாமே தரம் உயர்த்தப்பட்டு இப்போ வந்து ஹெவியான மிஷின்ஸ். இப்போ பழைய 20 ஹெச்பிலாம் வந்து ஒரு மணி நேரத்துக்கு 150 கிலோ தான் உடைக்கும். ஆனால் நம்ம மிஷின் இப்போது 400 கிலோ உடைக்கும். அந்த அளவிற்கு இப்போ ஹெவியாக மிஷின்ஸ் வந்து தயார் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா நம்ம வந்து இயந்திரத்தை விற்கிறது நம்ம நோக்கம் கிடையாது. எல்லாத்துக்கும் நான் சொல்கிறேன் என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இயந்திரத்தை நிறைய பேர் தயாரிக்கிறாங்க. அதெல்லாம் இப்போ தான் நான் வந்து ஒரு 1.5 வருஷமாக சொல்கிறேன். நம்ம மிஷினை தயாரிக்கிறவங்க நிறைய பேர் தயாரிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் எல்லாம் வந்து பொறுத்த வரைக்கும் அந்த மிஷினை தயாரித்து விற்கிறதோடு முடிஞ்சு வச்சு அதுக்கப்புறம் அப்படிங்கிறது எந்த விதமான பேக்கப்பும் கிடையாது. பிளேடு தேஞ்சு வச்சா நீங்களே சாணம் பிடிச்சி போட்டுக்குங்க, பிளேடு வந்து பொதுவாக உடஞ்சி வச்சா காசு அனுப்புங்க, அனுப்புகிறோம், இவ்வளோதான். ஆனால் நமது நிறுவனம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பிளாஸ்டிக் ஷட்டரிங் தொழில், அதாவது பிளாஸ்டிக் பாட்டிலை துகளாக உடைக்கிற ஒரு தொழிலை வந்து நல்ல ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக நம்ம வீடியோ போட்டதுக்கப்புறம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்த பிளாஸ்டிக் தொழில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பாக பேசப்படும் ஒரு பொருளாக மாறிடுச்சு. இது வரைக்கும் அப்படிங்கிறது வந்து இந்த தொழிலை பற்றி கண்டுக்காம இருந்தவங்க எல்லாரும் ஆர்வத்தோட இந்த தொழிலை செய்யறதுக்கு முன் வந்து இந்த தொழிலை செஞ்சுட்டு இருக்காங்க.
பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கடந்த ஒரு மாசமா வரக்கூடிய என்கொயரிஸ் எல்லாமே 10 HP, 15 HP, 20, 25 இப்படி வந்து ஹெவி மிஷின்ஸ் தான் வருது. இந்த 1 HP, 2 HP, 3 HP எல்லாம் ரொம்ப குறைவாக தான் புக் ஆகிட்டு இருக்கு. பெரிய மிஷின்கள் தான் அதிகமாக புக் ஆகுது. நான் நிறைய பேர்கிட்ட கேட்டேன், என்ன சார் திடீர்னு வந்து நீங்கள் 25 HP அப்படின்னு கேட்குறீங்க, அந்த அளவுக்கு உங்கள் ஏரியாவில் பிளாஸ்டிக்லாம் கிடைச்சிருமா, எந்த தைரியத்தில் வந்து நீங்கள் 25 HP கேட்குறீங்க? அட போங்க சார், நாங்கள் வந்து உங்கள் வீடியோவை டெய்லி பார்த்து அது விஷயமா 6 மாதம் நான் அனலைஸ் பண்ணி சூப்பர் ப்ராஜெக்ட் நீங்கள் கொடுத்துருக்கீங்க சார் எல்லாம், அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களை சந்தித்து அந்த மிஷினை வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். அது எல்லாத்த விட அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மிஷினை கொடுக்கறது மட்டும் இல்லை, அந்த இயந்திரத்துக்கு தேவையான அடிஷ்னலாக ஒரு பேர் பிளேடு கொடுக்குறீங்க, எப்படி இந்த தொழிலை செய்யணுங்கிறதுக்கு ஒரு பயிற்சி கொடுக்குறீங்க, நாங்கள் எவ்வளோ உடைச்சி கொடுத்தாலும் இலவச பிக்கப் செய்கிறீங்க. அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயமே என்னன்னா, பொருளை எங்கே அனுப்புறது எப்படி விற்கிறதுங்கிறது மட்டும்தான் சார் சேலஞ்சாக இருந்தது. ஆனால் நீங்கள் இது எல்லாமே நீங்கள் செய்யறதுனால எங்களுக்கு வேலை சுலபம். இது எல்லாத்த விட அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு சப்போஸ் பிளாஸ்டிக் கிடைக்கல, ஷார்ட் சப்ளையாக இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்கள் நிறுவனமே அந்த ரா மெட்டீரியல் சப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இப்படி வேற யாரும் அந்த தொழிலை செய்யறதில்ல சார். எல்லாரும் சொல்றாங்க நாங்கள் வாங்குறோம், நாங்கள் செய்வோம், இருந்தா எடுத்துக்குவோம் அப்படின்லாம் சொல்றாங்க சார். ஆனால் யாரும் செய்யறதில்ல. உங்க நிறுவனம் 2021 இருந்து இது வரைக்கும் அப்படிங்கிறத பார்த்தா நான் யூடியூப்ல வந்து 1150 வீடியோவுக்கு மேலே அப்படிங்கிறது நீங்கள் பதிவேற்றம் பண்ணியிருக்கிறீங்க. எல்லா இடத்துலையும் அப்படிங்கிறது ரியாலிட்டி என்னவோ அதை மட்டுமே சொல்லி நீங்கள் அந்த வியாபாரத்தை பற்றி ஒவ்வொருத்தருக்கும் சொல்லி கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னார். நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வியாபாரத்தை நீங்கள் ஆரம்பித்து செய்யணும் அப்படின்னு சொன்னால் அதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் நெகட்டிவை நாங்கள் வந்து அனலைஸ் பண்ணி உங்களுக்கு வந்து பொறுத்த வரைக்கும் நெகட்டிவ் வராத லெவலுக்கு பாசிட்டிவாக அந்த தொழிலை பண்ணுவதற்கு உண்டான வழிவாய்ப்புகளை உருவாக்கி தான் இந்த தொழிலை நாங்கள் கொடுக்குறோம். அதனால் இன்னொருத்தர் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சர்ப்ரைஸான ஒரு விஷயம். ஆல்ரெடி அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கோயம்புத்தூரில் ஒரு நிறுவனத்தில் அந்த மிஷின் வாங்கிட்டாரு, ப்ரொடக்ஷனும் எடுத்துட்டாரு.
ஆனால் அவர் நினைச்ச அளவுக்கு ப்ரொடக்ஷன் வரல. அந்த கஸ்டமர் நேற்று வந்தார், என்னை சந்தித்தார். சார், நாங்கள் கோயம்புத்தூரில் இந்த மிஷின் வாங்கணும், அவங்க சொன்னதை விட ஒரு 25% கம்மியாக தான் ப்ரொடக்ஷன் வருது. அது கேட்டால் அப்படின்னு சொன்னால், சார் பிளேடு கொஞ்சம் தேஞ்சுது அப்படின்னு சொன்னால் ப்ரொடக்ஷன் கம்மியாகும் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் நீங்கள் சப்ளை பண்ண மிஷின் இருக்கிற இடத்துக்கு நீங்கள் அட்ரஸ் கொடுத்தீங்க, நான் போய் பார்த்தேன். நாங்கள் 125 கிலோ உடைக்கிற இடத்துல உங்கள் மிஷின் வந்து 300 to 400 kilo வரைக்கும் உடைக்குது. அப்படி டபுள் the production. நான் வாங்கின மிஷின் வேணா இருந்துட்டு போ சார், இன்னொரு மிஷின் எனக்கு ஆர்டர் கொடுக்குறேன், நீங்கள் எனக்கு சப்ளை பண்ணுங்க, நான் ரெண்டு இயந்திரத்தையும் பயன்படுத்தி நான் உங்களுக்கு மெட்டீரியல் சப்ளை பண்ணுறேன் அப்படின்னாரு. எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில நேரங்களில் நம்ம இயந்திரங்கள் வந்து கால தாமதம், அதாவது லேட் ஆகுது அப்படிங்கிற ஒரு ரீசனும், இஎம்ஐயில் நம்ம செஞ்சு கொடுக்கறதுல இருக்கக்கூடிய அந்த காம்ப்ளிகேஷன் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, வெளியில் நாங்கள் இயந்திரத்தை வாங்கிக்கிறோம்னு போனவங்க எல்லாருமே இந்த இயந்திரத்தை வாங்கிட்டு இன்னைக்கு படாத அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து நேரில் வந்து நம்மளை சந்திச்சு அவசரப்பட்டுட்டோம் சார், நான் போய் அங்கே வாங்கினேன் அப்படின்னு. நான் அப்போ தான் சொன்னேன், நீங்கள் பண்ண அதே தப்பை நானும் ஒரு நேரத்தில் பண்ணேன். இந்த பாருங்க, அந்த கம்பெனியிலிருந்து நம்ம நிறுவனத்திற்கு வாங்கின இன்வாய்ஸ் காப்பியை பாருங்க, அவங்க சொன்னபடி இந்த ப்ரொடக்ஷன் வரல, அதனால இயந்திரத்தை நம்ம திரும்ப வாங்கி அவங்களுக்கு மாடிஃபை பண்ணி ஹெவியாக இயந்திரத்தை நம்ம திரும்ப சப்ளை பண்ண வேண்டியதாக போச்சு. அந்த விற்பனை செய்த நிறுவனம் அதை பற்றி எதை பற்றியும் கவலைப்படல, என்ற காசை வாங்கிட்டாங்க, மிஷினை விற்றுட்டாங்க, மிஷின் வெளியே போயாச்சு. அதுக்கப்புறம் அப்படிங்கிறது ஏன் உடைக்கல, ப்ரொடக்ஷன் வரணும்னா அதுக்கு 1008 கதை அதுக்கு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. மெட்டீரியல் அப்படி இருந்தால் உடைக்காது, இப்படி இருந்தால் உடைக்காது, பிளேடு வாங்கி போனால் உடைக்காது. ஆனால் இன்னைக்கு நமது இயந்திரங்கள் எல்லாமே ஹெவி. நீங்கள் கோயம்புத்தூரில் தயாராகிற அத்தனை இயந்திரங்களுடைய வெயிட் அப்படியே இன்ட்டு 2, சிம்பிளாக சொல்ல போனால் அவ்வளோ வெயிட். பிளேட்டோட திக்னஸ் ஹெவி, பிளேடு ஹெவி. சில மிஷின்லாம் வந்து பொறுத்த வரைக்கும் ஓடுறப்ப அப்படிங்கிறது நெட்டு போல்டு கலண்டு அப்படிங்கிறது பிளேடு உடஞ்சதெல்லாம் இருந்தது. அந்த மாதிரியெல்லாம் வந்து பொறுத்த வரைக்கும் எதிர்காலத்தில் எதுவும் வரக்கூடாதுங்கிறது ஹெவியான மிஷின். ஒரு 36 ஆண்டு காலம் வந்து இந்த பிளாஸ்டிக் தொழில், பிளாஸ்டிக் இயந்திரங்களை மட்டுமே செய்யக்கூடிய ஒரு நிறுவனம் தான் இப்போ நமக்கு இந்த மிஷின்லாம் தயாரித்து கொடுக்குறாங்க. அப்போ 36 ஆண்டு காலம் அவர்கள் வந்து இந்த பிளாஸ்டிக் உடைக்கக்கூடிய இயந்திரங்களை தயாரிப்பது மட்டும்தான் தொழில், வேற எதுவுமே கிடையாது.
ஏன் சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழிலை ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிற ஆர்வத்தில் தவறான இயந்திரங்களை வாங்கி நீங்கள் தொழிலை ஆரம்பிச்சுட்டு திரும்ப வந்து பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெக்கவரி ஆக முடியாது. இந்த தொழிலை பொறுத்தவரை நீங்கள் இயந்திரம் சரியானதாக இருக்கணும். இயந்திரம் சரியாக இல்லை என்றால் நீங்கள் இந்த தொழிலை வந்து முறையாக செய்யவும் முடியாது. நீங்கள் எடுத்த அளவுக்கு ப்ரொடக்ஷன் எடுக்க முடியாது. ப்ரொடக்ஷன் வரலன்னா உங்களுக்கு அந்த குறிப்பிட்ட லாபம் கிடைக்காது. அதனால் நம் வாடிக்கையாளர் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னு கேட்டால், வியாபார வாய்ப்பைத்தான் நான் உருவாக்கி கொடுக்கிறேன் ஒழிய மிஷின் விற்பனை செய்வது நமது நோக்கம் அல்ல. நாங்கள் வெளியிலிருந்து அந்த மிஷினை வாங்கணும். அது தரம் குறைவாக இருந்ததால் கடந்த 2 மாசமா எந்த மிஷின் நான் டெலிவரியே கொடுக்கல, ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ ஹெவி மிஷின்ஸ் தயாரித்து அது வந்து வெளியே போகுது. அது நல்ல ப்ரொடக்ஷன் இருக்குது, குவாலிட்டி இருக்குதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் மீண்டும் நம்ம பார்ட்டி எல்லாருக்கும் சொல்லிட்டேன், சார் நம்ம அந்த பழைய மிஷின் வந்து இருக்கும், கொஞ்சம் ப்ரொடக்ஷன் கம்மியாக இருக்குது, அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு. எல்லாருமே நம்மகிட்ட புக் பண்ண அத்தனை பேருமே அப்படிங்கிறது, சார் நீங்கள் சொல்றது கரெக்ட். என்ன காரணம்னு கேட்டால், நான் ஒரு தொழிலை ஆரம்பிக்கும் போது எனக்கு எதை எதையெல்லாம் பார்ப்பனோ அந்த முரண்பாடெல்லாம் பார்த்துட்டு சரியா இருக்குதான்னு பார்த்துட்டு தான் அந்த இயந்திரத்தை வந்து அவங்க கொடுக்கணும். ஏதோ காசை வாங்கிட்டு இயந்திரத்தை கொடுக்குறோம், அது கரெக்டாக போய் வேலை பார்க்கல அப்படின்னு சொன்னப்பா நீங்கள் சிரமப்படுவீங்க. அதனால தான் நாங்கள் வந்து நான் ஒரு தொழிலை தொடங்கினால் அதில் என்னென்ன நான் பார்ப்பனோ அந்த விஷயங்களை எல்லாம் பார்ப்பதனால் மட்டும்தான் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல தயாரிக்கப்பட்ட இயந்திரங்களை நான் வாங்குவது இல்லை. அந்த இயந்திரங்கள் முறையாக ப்ரொடக்ஷன் வர்றதில்லை, அதிகப்படியான மெயின்டெனன்ஸ் சார்ஜ் அவங்க வாங்குறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம வந்து பொறுத்தவரைக்கும் நம்மளுடைய ப்ரொடக்ஷன் யூனிட்டை மதுரைக்கு மாற்றியிருக்கோம். ஒரு 36 ஆண்டு கால அனுபவம் மிக்க ஒரு தரமான நிறுவனத்தோடு இணைந்து இப்போ அதை நம்ம செய்யறோம். நமக்கு குவான்டிட்டி பிளே இல்லை. எனக்கு வந்து இப்போ வரைக்கும் 500 மிஷின் விற்கணும், 1000 மிஷின் விற்கணுங்கிறது நோக்கம் கிடையாது. 50 பேரை உருவாக்கினாலும் அவர்கள் சிறப்பாக இந்த இயந்திரங்களை பெற்று தொழில் செய்வதற்குண்டான வழிவாய்ப்புகளை உருவாக்கி அதன் மூலம் அவங்க வந்து முறையாக தொழில் செய்து சம்பாதிக்கணும் அப்படிங்கிறத நோக்கம். ஏன்னா இது எதிர்காலத்தில் பேசப்படுகிற தொழில், மிகவும் பிரபலமாக்கப்பட்ட தொழில். நீங்கள் பார்த்துருக்கலாம், இந்த 1.5 ஆண்டு காலத்தில் அப்படிங்கிறது என்னுடைய வீடியோவை பார்த்து அப்படிங்கிறது வந்து பொதுவாக இன்னைக்கு மக்கள் வந்து இதை பற்றி நிறைய விசாரித்து விசாரித்து பெரிய லெவலுக்கு இந்த பிஸ்னஸ் பூமாக இருக்கு. அதுக்கு ஒரே காரணம் நமது Coolking Eco Recycling. நான் பெருமையாக சொல்லுவேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இதுக்கு முன்னாடி இயந்திரங்களை தயாரித்தவர்கள், இந்த பிளாஸ்டிக் தொழில் செய்தவர்கள், இவங்கெல்லாம் இதில் என்ன நடக்குதுங்கிறத கூட அவங்க வந்து பொறுத்த வரைக்கும் வெளிப்படையாக யார்ட்டையும் பேசுறது கிடையாது, சொன்னது கிடையாது.
நமது நிறுவனத்தின் வீடியோக்கள் வந்ததுக்கு அப்புறம்தான் இந்த தொழிலில் இவ்வளவு லாபம் இருக்கிறதா, இந்த தொழிலை இப்படி செய்ய முடியுமா, இந்த முதலீடு செய்தால் இந்த லாபத்தை பெற முடியுமா என்பதை எல்லாருமே சிந்தித்து ஏன் இந்த தொழிலை செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம யோசனை பண்ண ஆரம்பிச்சாங்க. அதற்கப்புறம் அப்படிங்கிறது இந்த இயந்திரங்களை வாங்கி போட்டு அவங்க லாபத்தை பார்த்ததுக்கு அப்புறம் இப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் 3 HP வாங்கிட்டு போனார். இப்போ வந்து வரைக்கும் அவர் 20 HP வேணும் சார் அப்படின்னு வந்து பணம் கட்டி போயிருக்காரு. அந்த 3 HP machine சும்மா இருக்கட்டும் சார், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, வீட்டில் அது ஒரு ஓரமாக இருந்துட்டு போகுது, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, எனக்கு வந்து ஒரு 20 HP கொடுங்க, இந்த தொழிலை நான் வந்து பொறுத்தவரைக்கும் பெரிய லெவலுக்கு பண்ணணும், இதன் மூலம் வந்து பொறுத்தவரைக்கும் ஒரு பெரிய லாபத்தை அடையணும், இந்த மறுசுழற்சி தொழிலில் ஒரு மாபெரும் சாதனை படைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு வந்தது சார். இந்த 3 HP மிஷினை வாங்குறப்போ இந்த தொழிலை செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு நான் ஆரம்பித்தேன். ஆனால் செஞ்சு பார்த்ததுக்கு அப்புறம் இது ரொம்ப சுலபமான தொழில், ரிஸ்க் இல்லாத தொழில், எளிதாக செய்யக்கூடிய தொழில், நமது பகுதியில் கிடைக்கக்கூடிய பிளாஸ்டிக்களை மட்டுமே பயன்படுத்தி செய்யும் தொழில், ஏன் இதை பெரிதாக செய்யக்கூடாதுன்னு சிந்திச்சேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 7 to 8 லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு தொழிற்சாலை அமைத்து ஒரு 20 HP machine நான் போட்டேன் அப்படின்னா ஒரு மணி நேரத்திற்கு 400 கிலோ என்னால் உடைக்க முடியும். அப்போ ஒரு மணி நேரத்திற்கு 400 கிலோ ப்ரொடக்ஷன் தரக்கூடிய வாய்ப்புள்ள அந்த இயந்திரத்தை நான் தயாரித்து போட்டேன் அப்படின்னு சொன்னா எனக்கு செட்டில், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது சார். இன்னைக்கு போய் நான் வந்து பெரிய சிரமப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நிறைய நான் வந்து பொறுத்த வரைக்கும் என்னுடைய பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் வியாபாரம் பண்ணுறவங்களை ஃபுல்லாக நான் கனெக்ட் பண்ணிட்டேன். எனக்கு தேவையான பொருட்களை எல்லாம் அவர்கள் சப்ளை பண்ண தயாராக இருக்கிறாங்க. நான் வாங்கி அதை வந்து செக்ரிகேட் பண்ணி உடைச்சு கொடுத்தா போதும், நீங்கள் வந்து அதை எடுத்துக்குவீங்க. இப்படி இந்த பிளாஸ்டிக் ஷட்டரிங் தொழில், அதாவது பிளாஸ்டிக்கே துகளா உடைக்கக்கூடிய இந்த தொழிலில் மிகப்பெரிய ஒரு புரட்சி ஏற்பட்டிருக்கிறது. நீங்க இந்த தொழிலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா முதல்ல நேர்ல வந்து இயந்திரங்களை பாருங்க. எல்லார்கிட்டையும் நீங்க கொட்டேஷன் வாங்கினாலும், என்கிட்ட இப்ப நிறைய பேருக்கு இருக்க வீக்னஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடனே கூகுள் பண்ண வேண்டியது, இந்தியா மார்ட்ல பாக்குறாங்க, ஜஸ்டைல பாக்குறாங்க, இயந்திரத்தை பார்த்துட்டு அப்படிங்கிறது உடனே விலையை பார்க்குறாங்க. விலை சற்று குறைவாக இருந்த உடனே அப்படிங்கிறது, ஐயோ இதை விட விலை நமக்கு வந்து 20,000 கம்மியாக இருக்குது, 25,000 கம்மியாக இருக்குது அப்படிங்கிற லெவலில் உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிடுறாங்க. இந்த தவறை செய்யாதீர்கள். நேரில் வந்து மிஷினை பாருங்க. மிஷின் எந்த அளவுக்கு தரமாக தயாரிக்கப்படுகிறது, எந்த உத்தரவாதத்துடன் தயாரிக்கப்படுகிறது, எந்த அளவிற்கு அது அவுட்புட் வருங்கிற விஷயங்களை கேட்டு பார்த்து ஒரு தடவைக்கு 2 தடவை அனலைஸ் பண்ணிட்டு இந்த இயந்திரங்களை வாங்கு. என்கிட்ட மற்ற இயந்திரங்கள் எல்லாம் வந்து பொறுத்த வரைக்கும் வாங்கினா எளிதாக உங்களால் விற்க முடியும். ஆனால் இந்த இயந்திரங்களை சத்தியமாக திரும்ப விற்கலாம் முடியாது. ஸ்கிராப்புக்கு எடை போட்டு தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால தரமான இயந்திரங்களாக பார்த்து நீங்கள் வாங்கினால் உங்களால் இந்த தொழில் செய்ய முடியலனாலும் அடுத்தவங்க வாங்கினாலும் அந்த ப்ரொடக்ஷன் வந்தால் தான் அவங்க வாங்குவாங்க. இன்னைக்கு மின்சார செலவு என்பது ரொம்ப பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அப்ப மின் கட்டணம் குறைவாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா ப்ரொடக்ஷன் ஜாஸ்தி வரணும், அந்த தான் அது மேட்ச் ஆகும். இப்படி பல்வேறு கள ஆய்வுகளை மேற்கொண்டு தரமான இயந்திரங்களை தயாரித்து வாடிக்கையாளர்களுக்கு வழங்குவது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு இந்த தொழில் செய்வதற்கு தேவையான ரா மெட்டீரியலை நம்ம நிறுவனமே வழங்குகிறது. அதை அவர்கள் இந்த இயந்திரத்தை பயன்படுத்தி துகளாக உடைச்சி கொடுத்தா எத்தனை டன் கொடுத்தாலும் இலவச பிக்கப் செய்யும். இது வேற எந்த நிறுவனமும் செய்யாது. இன்னைக்கு இயந்திரத்தை விற்பதற்காக அவங்க சொல்லலாம், சார் நான் பைபேக் எடுக்கிறேன் அப்படின்னு. ஆனால் நம்ம கம்பெனி 2021 பல்வேறு தொழில்கள் அந்த பைபேக் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கிறது தமிழகம் அறிந்த உண்மை. அதனால ஒரு 34 ஆண்டு கால அனுபவம் மிக்க எங்கள் நிறுவனத்தோடு இணைந்து இந்த இயற்கையை பாதுகாக்கும் மறுசுழற்சி தொழில் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். நஷ்டம் வராத தொழில், குப்பையிலிருந்து கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய தொழில், எப்போதும் சிரமம் இல்லாமல் செய்யக்கூடிய தொழில், வியாபார வாய்ப்புகள் அதிகம் உள்ள தொழில். ஒரு வெற்றி தொழிலை நீங்கள் செய்யணும்னு நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா இந்த தொழிலை தேர்ந்தெடுங்க. மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் எனக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரில் வந்து பாருங்க. இதை பற்றிய முழு விவரங்களை கேட்டறிந்து நீங்கள் செய்யலாம். என்ன காரணம், இந்த பிளாஸ்டிக் ஷட்டரிங் தொழில் செய்கிறவங்க வந்து பை அப்பாயின்மெண்ட் இல்லாமல் தயவு செஞ்சு யாரும் வர வேண்டாம். நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா தான் இதை பற்றி வந்து பிறகு ஒரு அரை மணி நேரமோ முக்கால் மணி நேரமோ உங்களோட நான் வந்து ஒரு கலந்து பேச முடியும். ஏன்னா 5 நிமிஷம் 10 நிமிஷம் பேசுனா இந்த தொழிலை பற்றி முழுசாக நீங்கள் தெரிஞ்சிக்கவும் முடியாது. அதனால் பை அப்பாயின்மெண்ட்டில் தான் உங்களை எல்லாம் நான் சந்திக்கிறேன். இந்த தொழில் செய்கிற ஆர்வத்தோடு இருக்கிறவங்க நீங்கள் ஃபோன் பண்ணி வர்ற நேரத்தை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு நேரில் வந்து சந்திங்க. ஒரு வெற்றி தொழிலான இந்த பிளாஸ்டிக் PET பாட்டில் ஷட்டரிங் தொழிலில் உங்களை இணைச்சிக்கங்க. நிச்சயமாக வெற்றி அடையலாம். நன்றி, வணக்கம்.